ஹரி ஓம். தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளித்தந்த திருமாலை பாசுரத்தில் மொத்தம் நாற்பத்தி ஐந்து பாடல்கள். இன்றைய தினம் நாற்பத்தி ஐந்தாவது பாடலை பாட உள்ளேன். இந்த திருமாலை பாசுரத்தில் உள்ள நாற்பத்தி ஐந்தாவது பாட்டை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியின் பூரண அருள் பெற்று ஆனந்தம் பெற்று வளமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு பாட ஆரம்பிக்கிறேன். இந்த திருமாலை பாசுரத்தில் உள்ள அனைத்து பாடல்களையும் கேட்ட நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாற்பத்தி ஐந்தாவது பாட்டை பாட ஆரம்பிக்கிறேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி. வளவெழும் தவள மாட மதுரை மாநகரந்தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்க மாலை துவள தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி சொல் இளைய புன் கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே எம்பிரார்க்கினியவாறே. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி.